என்ன சந்தியாவை காணும்? சித்தி சீக்கிரமாவே அவ கிளம்பிட்டதா சொன்னாங்களே. நானும் சீக்கிரமா வந்து அவளை சமாதானப்படுத்தலான்னு பார்த்தா கிளாஸ்ல இல்லை. ஒருவேளை சரணை பார்க்க போயிருப்பாளோ? இருக்கலாம். நம்ம கிட்ட தான் எதுவும் சொல்ல மாட்டாளே. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சீனியர் தான். சம்மந்தமே இல்லாம வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கா? அவ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாடினேன், இது கூடவா தெரியல. என்ன பண்றதோ? தனியா ஏதாவது சொல்லியிருந்தா கூட நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சு இல்லை சந்தியா தான் உங்களை லவ் பண்றான்னு சொல்லியிருப்பேன். அவ முன்னாடியே ப்ரப்போஸ் பண்ணா அவளுக்கு எப்படி இருக்கும்? என்ன பண்றது? கிளாஸ்ல வர யாரும் இல்லை. சரி போய் கேன்டீன் போயிட்டு ஏதாவது ஜூஸ் கீது குடிச்சிட்டு வருவோம். அண்ணா ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் கொடுங்கண்ணா. இதுல 50 ருபீஸ் இருக்குண்ணா.
இந்தாம்மா ஜூஸு.
ஏண்டி சோகமாவே இருக்க? ஏதாவது சாப்பிடுன்னு சொன்னாலும் சாப்பிடவே மாட்டேங்கிற. சரி ஜூஸாவது கொஞ்சமா குடி. வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாம் யோசிச்சுட்டே இருந்தான்னா இங்கே நீ ஜாலியாகவே இருக்க முடியாது. வீட்டுக்கு போனால் உனக்கு எப்படியும் இதே ஞாபகமாக இருக்கும். வீட்லேயும் சோகமாக தான் இருப்ப. அதுக்கு இங்கே கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம்ல.
உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது சந்தியா. அது என்ன பிரச்சனைனா?
ம் சொல்லு, என்ன பிரச்சனை?
அது வந்து அது
ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியா சோனி? நானும் உனக்கு ஒரு ஃப்ரெண்டு தானே, கலை மாதிரி தானே நானும்.
உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்ட்டு இல்லை சந்தியா. அது வந்துட்டு அது கொஞ்சம் பர்சனல், அது ரொம்ப பர்சனலான விஷயம். அதை நான் யார்கிட்டயுமே ஷேர் பண்ணல. ஈவன் கலைக்கிட்ட கூட நான் சொல்ல மாட்டேன் இதை.
சரி ஓகே, உனக்கு ஏதாவது ஆறுதல் சொல்லலான்னு தான் கேட்டேன், பரவாயில்ல விடு.
இது என் பர்சனலா இருந்தா நீ கேட்கும் போதே சொல்லியிருப்பேன் சந்தியா. ஆனா இதை சொன்னா உனக்கும் உனக்கும் பிரச்சனை வரும். நீ அவனை லவ் பண்ண கூட ஸ்டார்ட் பண்ணல. இது அவனுக்கு ஒரு பேட் இம்ப்ரெஷன் மாதிரி எல்லாம் உன்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? அவன் ஏன் இப்படி பண்ணானே தெரியல. சை.
சரிடி, உனக்கு கிளாஸுக்கு போகலாமா இல்லை ரெஸ்ட் வேணுமா? ரெஸ்ட் வேணும்னா சொல்லு, கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துட்டு போகலாம்.
இங்கேயே கொஞ்ச நேரம் இருக்கலாம் சந்தியா.
ம் சரி.
நான் சொல்லலையேன்னு உனக்கு ஏதாவது வருத்தமா?
ஏ அப்படியெல்லாம் இல்லடி, நீ சொல்லக்கூடிய விஷயமா இருந்தா சொல்லியிருப்பேன்னு எனக்கு தெரியுது. சரி விடு, பார்த்துக்கலாம்.
அட சந்தியா இங்கதான் இருக்கா. போய் பேசலாமா வேண்டாமா? சோனி வேற கூட இருக்கா, அவளுக்கு வேற விஷயம் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் நம்ம போய் பேசினோம்னா. சரி போய் பேசுவோம், இல்லைன்னா அதுக்கும் கோச்சுக்குவா, நீ பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்ட அப்படின்னு. சந்தியா வா பூமாரி.
இப்போ இவ எதுக்கு இங்க வந்தா?
Hi Soni, good morning. Good morning D. Charan எப்படி இருக்கான்?
சை, கொஞ்சம் கூட அறிவே இருக்கிறதில்ல. இப்போ இவளுக்கு அந்த விஷயம்லாம் தெரியணுமா? இப்போ எதுக்கு தேவையே இல்லாம சரணை பத்தி கேக்குறா?
என்ன இவ்வளோ சரணை பத்தியே கேக்குறா? ஒருவேளை இவளுக்கு தெரிஞ்சிருக்கமோ? ஏன்டி வந்ததுல இருந்து எல்லாரும் அவனை பத்தியே கேக்குறீங்க? அது வந்து இல்ல, உன் கூட தானே எப்பவும் இருப்பான், அதான் கேட்டேன். ஓ அப்படியா, அவன் ஃப்ரெண்டு மேரேஜுக்கு போயிட்டான். ம் சரி சரி. சந்தியா.
சோனி, நான் கிளாஸுக்கு போறேன், நீ வரியா?
நான் கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துட்டு வரேன்டி, எனக்கு மனசே சரியில்லை.
சாரி சோனி, எனக்கு இங்க இருக்கவே ஒரு மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
ஏய் பரவாயில்லடி, நான் தப்பாலாம் எடுத்துக்கல. நீ போயிட்டு கலைய வர சொல்றியா?
ம் ஓகே சோனி.
நீயும் கிளாஸுக்கு போறியா பூமாரி? இல்லடி, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அதெல்லாம் இல்லடி, கொஞ்சம் ஹெட்டேக், அதான் ஒரு மாதிரி இருக்கு. டீ குடிச்சிட்டு இங்கேயே தூங்கலாமான்னு பாக்குறேன். நான் வேணா போய் டீ வாங்கிட்டு வரட்டா? இல்லடி, கலை வரட்டும், ஒன்னா குடிச்சுக்கலாம். நீ இருக்கியா இல்ல போறியா? நான் உன் கூட இருந்தா சந்தியா அங்க தனியா இருப்பாளே. கலை வரட்டும், அதுக்கப்புறம் நான் போறேன். சரி வா, கொஞ்ச நேரம் படு. ம் சரிடி. அட இந்த சோனி எங்க போனா? எங்க தேடினாலும் ஆளையே காணோம். ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன், ஒரு பார்வை பார்க்க பகலிரவா பூத்திருந்தேன்.
அட கலை இங்கே தான் இருக்கா, அவகிட்ட போய் சொல்லிடலாம் கேன்டீன் போக சொல்லி சோனி வர சொன்னான்னு. கலை.
ஆ சொல்லு சந்தியா.
சோனி கேன்டீன்ல இருக்கா, உன்னை வர சொன்னாங்க.
ஓ அப்படியா, அங்க என்ன பண்றா? என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாளே.
இல்ல, அவ ஏதோ ஒரு மாதிரி டல்லா இருந்தா, அழுகிற மாதிரி இருந்தா. கேட்டேன், அதுக்கு வந்துட்டு ஃபேமிலி இஷ்யூ, பர்சனல் அந்த மாதிரி சொல்லிட்டா. நீ எதுக்கும் போய் பாரு.
ம் சரிடி, வா நீயும் கேன்டீன் போலாம்.
இல்லடி, நான் கிளாஸுக்கு போறேன்.
ஏய் ரொம்ப பண்ணாதடி, ஒரு 1 hour கட்டடிப்போமா, அவ்வளோதான். வா கேன்டீனே போலாம்.
ம்ம். நான் கட்டடிக்கிறத பத்தியெல்லாம் யோசிக்கல. ஆனா கேன்டீன்ல பூமாரி இருக்காளே, அவளை பார்த்தாவே ஒரே டென்ஷன். என்ன பண்ணலாம்? சரி, இவ்வளோ தூரம் கூப்பிடுறான், நம்மளும் போயிட்டு வந்துடலாம். சரிடி, நானும் வர்றேன், வா போலாம்.
ம் இதுதான் நல்ல பிள்ளைக்கிழகு.
<laughs>
பூமாரி.
சீனியர்.
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
இப்போ வா. ஏய் பரவாயில்லடி, நீ போய் பேசிட்டு வா, நான் வெயிட் பண்றேன். ம் ஓகேடி. சொல்லுங்க சீனியர்.
என்ன பூமாரி எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குற? நேத்து தான் நான் உங்ககிட்ட அவ்வளோ தூரம் சொன்னேன்ல.
நானும் நேத்தே சொல்லிட்டேங்க, உங்களை எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு.
என்ன பூமாரி இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற?
நான் வேற என்ன சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், என் ஃப்ரெண்டு சந்தியா தான் உங்களை லவ் பண்றா அப்படின்னு. அப்புறம் நீங்க வந்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணா நான் எப்படி லவ் பண்ண முடியும்? என் ஃப்ரெண்டு லவ் பண்ண ஒரு ஆளை நான் எப்படி லவ் பண்ண முடியும்? அது எனக்கு தானே, எங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பண்ற துரோகம் தானே அது.
ஆனா எனக்கு உன் ஃப்ரெண்டை பிடிக்கல, உன்னைத்தான் பிடிச்சிருக்கு.
சே, நேற்று என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரி பேசினா, இன்னைக்கு பாரு இங்கே வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா. காலேஜ் கேன்டீன் கூட பார்க்காம. என்ன ஒரு நடிப்பு நேத்து.
சோனி, கலை, ஏண்டி ஒரு மாதிரி சோகமா இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ரொம்ப தலைவலியா இருந்துச்சு அதான். சரி சரி வா, டீ குடிச்சிட்டு டேப்லெட் சாப்பிட்டீங்கன்னா சரியா போயிடும்.
ஆமாம் சோனி, வா போய் டீ வாங்கிட்டு வரலாம். டீ குடிச்சிட்டு நம்ம கிளாஸ்க்கு போகலாமா? எனக்கு இங்கே இருக்கவே ஒரு மாதிரி இருக்கு.
அட இவ ஒருத்தி கிளாஸுக்கு போகலாம் கிளாஸுக்கு போகலான்னு. கிளாஸுக்கு போனால் எச்சா தாண்டி தலைவலிக்கும். நம்ம வேணா வேற எங்கேயாவது வெளியே போகலாமா?
சரி, அப்படியாவது எங்கேயாவது போயிட்டு வரலாம். எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, டென்ஷன் ஆகுது.
என்ன சோனி போலாமா? போலாண்டி, இரு பூமாரி வரட்டும். பூமாரியா எங்க? அவ அங்க நின்னு தான் பேசிட்டு இருக்கா பாரு. இங்க ஒரு லவ் ஸ்டோரி போகுதா? ஏய் கன்ஃபார்மா தெரியாம ஏண்டி இப்படி சொல்ற? அது லவ்வான்லாம் தெரியலடி, அவங்க தனியா பேசணும்னு கூப்பிட்டாங்க. நான் தான் சரி போயிட்டு வா பூமாரி அப்படின்னு சொன்னேன். லவ்வா இல்லைன்னா அப்புறம் ஏண்டி தனியா பேசணும்? சரி என்னமோ அவ வந்ததுக்கு அப்புறம் கேட்டுக்கலாம். அவ வேற நான் வெயிட் பண்றேன்னு சொன்ன இன்னைக்கு தான் போனா, அதனால கொஞ்ச நேரம் இருங்க, அவளையும் சேர்த்து கூட்டிட்டு போலாம்.
ஏய் நான் வரலடி, நீங்கள் 3 பேர் போயிட்டு வரீங்களா? நான் கிளாஸ்க்கு போகிறேன்.
அட நீ யாருமா அப்பப்ப வர்றேங்கிற அப்பப்ப வரலீங்கிற, ஒழுங்கா வா. ஆமா சந்தியா வா, எனக்காக வா ப்ளீஸ்.
ம் சரி, உனக்காக வரேன்.
ஓ அப்ப எனக்காகலாம் வர மாட்டியா?
ஏய் என்னடி இப்படி கேட்டால் நான் என்னடி சொல்லுவேன்? நான் உங்கள் 2 பேத்துக்காக தான் வர்றேன்.
சரிடி சரிடி, சும்மா சொன்னேன், இரு அவ வரட்டும்.
ம்.
உன்னதான் பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு வேணா என்ன பிடிச்சிருக்கலாம், ஆனா எனக்கு உங்களை பிடிக்கல, பிடிக்கவும் பிடிக்காது. ப்ளீஸ் தயவு செய்து விட்டுட்டு வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க. நீ இந்த மாதிரி கூப்பிட்டு பேசுறது அதெல்லாம் வேணாம். சந்தியா ஏங்க இப்படி பண்றீங்க? இப்ப கேன்டீன்ல தான் கூப்பிட்டு பேசணுமா? மறுபடியும் அவ பாத்துட்டா, இனி மறுபடியும் நீ அவ தப்பா தான் நினைப்பா.
அவ உன்னை நம்பலன்னா அதுக்கு நான் என்ன பண்றது? நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே. ஃப்ரெண்ட்ஸ்னா ஒரு நம்பிக்கை கூடவா இருக்காது? இதுல நீ வந்துட்டு அவளுக்காக என்ன வேணான்னு சொல்ற.
எங்க ஃப்ரெண்ட்ஸ் தாங்க, ஆனாலும் இந்த மாதிரி நினைக்கல அவளுக்கும் கஷ்டமா இருக்கும்ல. அவளை நான் எப்படியாவது சமாதானப்படுத்தினா அவளுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப மறுபடியும் நீங்க வந்து பேசுனதுனால அவளுக்கு டவுட் அதிகமா தான் இருக்கும்.
என்ன பூமாரி, நீ எல்லாத்துக்குமே என்னையவே ப்ளேம் பண்ற. நான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதை தவிர வேற என்ன தப்பு பண்ணியே சொல்லு பார்க்கலாம்.
அதுதான் நீங்க பண்ண பெரிய தப்பு. அட்லீஸ்ட் தனியா சொல்லியிருந்தாவது நான் ஏதாவது உங்ககிட்ட சொல்லி சமாளிச்சிருப்பேன். உங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கவாத ட்ரை பண்ணியிருப்பேன். இப்ப அவ முன்னாடி சொல்லி அவ கோச்சிட்டு போயிட்டா.
இங்க பாரு பூமாரி, சும்மா சும்மா என்னையவே தப்பு சொல்லாத. நான் பண்றது எல்லாமே தப்புன்னு நீ சொல்லிட்டு இருக்க. ஒரு மனுஷன் ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பான் சொல்லிட்டேன்.
நீங்க என்கிட்ட எந்த விதத்துலயும் பொறுமையா இருக்க தேவையில்லைங்க. நான் கிளம்புறேன். தயவு செய்து என்கிட்ட பேசுறேன்னு வந்து டார்ச்சர் பண்ணாம இருந்தாவே எனக்கு ஓகே தான். சோனி, கலை,
என்ன இவ இப்படி பேசுறா? என் சைடு இருந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாளா இவ?
சரி, எதுக்கு தான் லவ் பண்ணணும்?
என்ன பூமாரி, ஒரே லவ்ஸா? ஏய் நீ சும்மா இருடி, நான் இருக்கிற இது தெரியாம டென்ஷன் பண்ணாத. அட உடனே நடிப்பை போட்டுருவீங்கடி. பூமாரி வெளியே போலாம் வரியா? என்னடி சொல்றீங்க, கிளாஸை கட்டடிச்சுட்டு வெளியே போறோமா? ஆமாடி, வேணும்னா உன் ஆளைய கூப்பிட்டு வா. நீ வேற ஏண்டி, அது என் ஆளெல்லாம் இல்ல, அதான் சொல்றேன்ல, சும்மா டென்ஷன் பண்ணிட்டே இருக்காத.
சரியான நடிப்பு. ஒன்றும் இல்லாம தான் இப்போ போய் தனியாக பேசிட்டு வரா.
சரி சரி வா போலாம்.